என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கடைசியா நீங்க ஒரு பொருளை வாங்குனதுக்கு காரணம் என்ன? அது நிஜமாவே உங்க தேவையா, இல்ல உங்களுக்கே தெரியாம உங்க மனசுக்குங்க நடந்த ஒரு சைக்கலாஜிக்கல் கேமா? இன்னைக்கு அந்த விளையாட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு வாடிக்கையாளரோட மனச புரிஞ்சுகிட்டு உங்க பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்க்கு போறீங்க. ஒரே மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கு. ஆனா உங்க கை மட்டும் தானா ஒரு குறிப்பிட்ட பிராண்டை நோக்கி போகுது. ஏன் அப்படி? மத்த பிராண்ட்ஸ் எல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாததுக்கு காரணம் என்ன?
நீங்க நினைக்கிற மாதிரி இது ஏதோ தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. அந்த உளவியலை சரியா புரிஞ்சுக்கிறது தான் உங்க பிசினஸ் வெற்றிக்கான ஒரு மாஸ்டர் கீ. இன்னைக்கு நாம ஒரு கஸ்டமரோட மனசுக்குள்ள ஒரு சின்ன டூர் போக போறோம். முதல்ல நுகர்வோர் மனசோட அறிமுகம், அப்புறம் அவங்க கவனத்தை எப்படி ஈர்க்கிறது, அவங்க வாங்குற முடிவு எப்படி எடுக்கப்படுது, அவங்கள எப்படி நம்ம விசுவாசமான வாடிக்கையாளரா மாத்துறது, கடைசியா உங்க வளர்ச்சிக்கான சில உத்திகள். இது எல்லாம் தான் பார்க்க போறோம்.
சரி வாங்க, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். நுகர்வோர் மனம், இதோட அடிப்படைகள் என்னன்னு பார்க்கலாம்.
நுகர்வோர் உளவியல்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கஸ்டமர் ஏன் ஒரு பொருளை வாங்குறாரு, இன்னொரு பொருளை வேண்டான்னு சொல்றாருன்றதுக்கு பின்னாடி இருக்கிற ஏன் என்ற கேள்விக்கு பதில் தேடுறதுதான். இது வெறும் வியாபாரம் மட்டும் இல்ல, இது மனுஷங்களோட தேவைகளையும் ஆசைகளையும் பத்தின ஒரு ஆழமான அறிவியல்.
பாருங்க, இந்த ஏன் அன ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சா போதும். அதுதான் மார்க்கெட்ல உங்களோட மிகப்பெரிய பலம். அதுதான் உங்க போட்டியாளர்களை விட உங்களை ஒருபடி மேல கொண்டு போய் நிறுத்தும்.
அடுத்தது கவனத்தை ஈர்க்கிறது. இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஒரு வாடிக்கையாளரோட கவனத்துக்காக போட்டி போடுது. இதுக்கு நடுவுல உங்க பிராண்ட மட்டும் அவங்க திரும்பி பார்க்க வைக்கிறது எப்படி?
ஒருத்தரோட கவனத்தை முதல் பார்வையிலேயே ஈர்க்கிறதுக்கு மூணே மூணு உளவியல் தந்திரங்கள் இருக்கு. ஒன்னு, புதுமை. நம்ம மூளை எப்பவுமே இதுல என்ன புதுசா இருக்குன்னு தேடிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, உணர்ச்சிகள். ஒரு விளம்பரம் உங்களை சிரிக்க வைக்குது இல்ல ஆச்சரியப்படுத்துதுன்னா அது கண்டிப்பா உங்க மனசுல பதிஞ்சிடும். மூணாவது, விஷுவல்ஸ். ஆயிரம் வார்த்தைகள் சொல்றத ஒரே ஒரு நல்ல போட்டோ இல்லனா ஒரு கலர் ஒரு நொடியில சொல்லிரும்.
ஓகே, இப்போ கஸ்டமர் உங்களை நோட் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையான ஆட்டமே இனிதான் ஆரம்பிக்குது. அதுதான் வாங்கும் முடிவு. அந்த சில நொடிகளுக்குள்ள ஒரு வாடிக்கையாளரோட மனசுக்குள்ள என்னெல்லாம் போராட்டம் நடக்குது தெரியுமா? அந்த நேரத்துல நம்ம மனசுக்குள்ள ரெண்டு குரல் கேக்கும். ஒன்னு நம்மளோட மூளை, அதாவது பகுத்தறிவு மனம். அது கேக்கும், இது தேவையா, விலை சரியா? இன்னொரு குரல் நம்ம இதயத்திலிருந்து வரும். அதுதான் உணர்ச்சி மனம். அது சொல்லும், எனக்கு இது வேணும், இத வாங்கினா எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு. இந்த ரெண்டுக்கும் நடக்கிற யுத்தத்துல தொண்ணூறு சதவீதம் ஜெயிக்கிறது நம் உணர்ச்சிகள் தான்.
இந்த முடிவை எடுக்க வைக்க மூணு சக்தி வாய்ந்த உளவியல் கருவிகள் இருக்கு. ஒன்னு, சோஷியல் ப்ரூஃப். சிம்பிளா சொன்னா நிறைய பேர் வாங்குறாங்க, அப்போ நானும் வாங்குறேன்னு நினைக்கிறது. ரெண்டாவது, பற்றாக்குறை. இன்னும் ரெண்டே பொருள் தான் ஸ்டாக்ல இருக்குன்னு சொன்னா நமக்குள்ள ஒரு அவசரம் வரும் இல்லையா? அதுதான். மூணாவது, பயத்தை போக்குறது. பொருளை வாங்கி பாருங்க, பிடிக்கலனா பணத்தை திரும்ப வாங்கிக்கலான்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தா தயக்கமே இல்லாம வாங்குவாங்க.
பொருளை விக்கிறதுங்கிறது பாதி வெற்றி தான். உண்மையான வெற்றி எங்க இருக்கு தெரியுமா? அந்த வாடிக்கையாளரை திரும்ப திரும்ப நம்ம கிட்ட வர வைக்கிறதுல தான். அதுதான் வாடிக்கையாளர் விசுவாசம். அது எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விற்பனைங்கிறது ஒரு உறவோட ஆரம்பம் தான், முடிவே கிடையாது. நம்ம பிசினஸ் நிலையா வளரணும்னா அதுக்கு காரணம் திரும்ப திரும்ப வர வாடிக்கையாளர்களும் நம்மள பத்தி நாலு பேர்கிட்ட நல்ல விதமா சொல்றவங்களும் தான். விசுவாசத்தை உருவாக்க மூணு வழிகள் இருக்கு. ஒன்னு, பொருளை வாங்குனதுக்கு அப்புறம் அவங்கள ஸ்பெஷலா உணர வைங்க. ஆமா, நான் எடுத்த முடிவு நூத்துக்கு நூறு சரின்னு அவங்க திருப்தி அடையணும். ரெண்டாவது, உங்க பிராண்ட அவங்களோட அடையாளத்தோட ஒரு பகுதியா மாத்துங்க. மூணாவதா, ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குங்க. உங்க பிராண்ட விரும்புறவங்கெல்லாம் ஒன்னா பேசி பழக ஒரு இடம் இருந்தா அவங்களே உங்க பிராண்ட் அம்பாசிடர்ஸா மாறிடுவாங்க. சரி, இவ்ளோ நேரம் நாம பேசின விஷயங்களையெல்லாம் உங்க பிசினஸ் வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்துறது? இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான். உங்க வளர்ச்சிக்கான மந்திரம் இந்த மூணு படிகள் தான். முதல் படி கவனம். புதுமையும் உணர்ச்சியையும் வச்சு எல்லாரோட கவனத்தையும் உங்க பக்கம் திருப்புங்க. ரெண்டாவது படி நம்பிக்கை. சமூக சான்று மூலமாவும் அவங்க பயத்தை போக்குறது மூலமாவும் அந்த நம்பிக்கைய கட்டுங்க. கடைசி படி உறவு. அந்த நம்பிக்கைய ஒரு நீடித்த உறவா மாத்தி விசுவாசத்தை உருவாக்குங்க. கவனம், நம்பிக்கை, உறவு. இதுதான் வெற்றிக்கான பாதை. எழுத்தாளர் டாம் ஃபிஷ்பர்ன் சொல்ற மாதிரி, சிறந்த மார்க்கெட்டிங் எதுன்னா அது மார்க்கெட்டிங் மாதிரியே தெரியக்கூடாது. நீங்க கஸ்டமர் psychology ய புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பண்றது வெறும் விற்பனையா இருக்காது, அது ஒரு இயல்பான உண்மையான உரையாடலா மாறிடும். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். நீங்க வெறும் ஒரு பொருளை விக்கிறவரா, இல்ல உங்க வாடிக்கையாளரோட வாழ்க்கை கதையில நீங்களும் ஒரு முக்கியமான பாத்திரமா இருக்கீங்களா? இத பத்தி யோசிச்சு பாருங்க. உங்க வாடிக்கையாளரோட கதையில உங்க பங்கு என்ன?